கும்பகோணத்தில் சோனியா காந்தி பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி. கும்பகோணம் மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சோனியா காந்தி எழுபத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாநகர பொருளாளருமான தியாகராஜன் தலைமையில் மாநகர மேயர் சரவணன், மாநகர துணைத் தலைவர் சீனிவாசன் முன்னிலையில் தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டி ஆர் லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். முன்னதாக உச்சி பிள்ளையார் கோவிலில் அர்ச்சனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் தண்டாலம் சரவணன், வட்டார தலைவர்கள் மணிகண்டன், மணிசங்கர், அசோக், பாலதண்டாயுதம், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் செந்தில்நாதன், இந்நாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சசிகுமார், இளைஞர் காங்கிரஸ் கணபதி, கருப்பூர் ஆனந்த், ஆசிரியர் பிரிவு தலைவர் இன்பராஜ், பாலன், நடராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.